Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நெல்லிக்காய் வந்து எப்படி பாகு காய்ச்சி, அதாவது நாட்டு சர்க்கரையில் வந்து பாகு காய்ச்சி நெல்லிக்காய் வந்து ட்ரை பண்ணி எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நம்ம ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு வந்து நெல்லிக்காய் வந்து ஒரு 10 இது எடுத்து நான் வந்து இட்லி பானையில் வச்சு மேத்தட்டில் வச்சு வேக வச்சு அதை வந்து ஸ்லைசஸாக கட் பண்ணி 2 டேஸ் வந்து நான் வெயிலில் உலர்த்தி அந்த நீரெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் உலர் பதத்துக்கு உலர்த்தி தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். 2 டேஸு வெயிலில் வச்சு. அப்போ தான் வந்து நமக்கு பாகு செய்யும்போது நல்லாயிருக்கும். நான் நாட்டு சர்க்கரை வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ நெல்லிக்காவோ அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கடாயில் வந்து நாட்டு சர்க்கரையை கொட்டிட்டோம்னா நல்லா வந்து இது மாதிரி கொழ கொழன்னு அந்த ஹீட்டுக்கு இதாகிடும். அதுக்கப்புறம் சும்மா லைட்டாக தண்ணி ஊற்றினா போதும். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் தண்ணி விட்டாலே போதும். அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் அந்த திரும்ப நல்லா பாகு பதத்துக்கு அதை வந்து கிளறிட்டே இருக்கணும். சிம்லேயே வச்சுக்கணும், ரொம்ப ஹை ஹீட்டு கொடுக்கக்கூடாது. சிம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கிளறிட்டு அந்த பாகு பதம் வர்ற வரைக்கும் நம்ம விடணும். நெல்லிக்காய் வந்து இந்த சளி பிடிக்கும் இந்த டைமில் சாப்பிட்டா. அதனால் இந்த டைமில் வந்து இந்த குளிர் டைமில் இந்த மாதிரி பாகு பண்ணி, இதே ஜீனி பாகுலையும் செய்யலாம். நாட்டு சர்க்கரை நல்லதுன்றனால வெள்ளை பாகுலையும் செய்யலாம். நாட்டு சர்க்கரை நல்லது அப்படின்றனால நான் நாட்டு சர்க்கரையில் செஞ்சேன். உடம்புக்கு வந்து நெல்லிக்காய் ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக நமக்கு வந்து விட்டமின் சி வந்து அதிகமாக இருக்குது நெல்லிக்காயில். வந்து ஓரளவுக்கு அந்த பாகு பதம் உருகுன மாதிரி வந்ததும் தண்ணி முறிஞ்சு இப்போ வந்து அந்த உலர்ந்த நெல்லிக்காயை வந்து இதில் சேர்த்தரலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து சிம்லேயே தான் இருக்கணும், மீடியம் ஹீட்லேயே. ஹை ஹீட் கொடுக்கக்கூடாது, மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. இந்த மழை டைம் குளிர் டைமில் வந்து நெல்லிக்காவை நம்ம பச்சையாக சாப்பிடும்போது தொண்டை கரகரப்பு வரும். அதனால் வந்து சளி பிடிக்கும். அப்படின்றனால நம்ம இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணி வச்சு நம்ம டெய்லியும் வந்து நமக்கு வந்து ஒரு 4 4 ஃப்ளேக்ஸ் அதுலேருந்து 4 4 துண்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப நல்லது ஆக்சுவலாக நெல்லிக்காய் வந்து உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு நிறைய கிடைக்கும் நெல்லிக்காய் சாப்பிட்றதுனால. நிறைய மருத்துவ பயன்கள் நெல்லிக்காயில் இருக்குது. நம்ம கோடை டைமில் வந்து டைரெக்டாகவே சாப்பிட்டுக்கலாம். அது நமக்கு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப இது பண்ணாது. ஏன்னா ஹீட்டு கோடையில், அதனால் வந்து நெல்லிக்காய் சாப்பிடும்போது சளி பிடிக்காது. ஆனால் இந்த டைமுக்கு வந்து நமக்கு சளி பிடிக்குங்கிறனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோன்னா டெய்லியும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வீக்லி தேவையானதை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு வச்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருந்தது. நைட் ஃபுல்லாக விட்டுட்டு காலையில் எடுத்து டப்பாவில் நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். சூப்பராக இருக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.